எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். மற்றும் ஒரு புதிய நாள், புதிய கிருபை, புதிய வார்த்தை. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 55ஆம் அதிகாரம் 8 மற்றும் 9 வசனங்கள். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய விருப்பத்தை விட தேவனுடைய சித்தமே மேலானது என்று நினையுங்கள். சிலர் இப்படி சொல்லுவார்கள், நான் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக போய்விட்டது என்று சொல்லுவார்கள். என்னுடைய விருப்பத்தை நான் ஆண்டவருக்கு தெரிவித்தேன், என் ஜெபத்தில் என் தேவைகளை சொன்னேன், என்னுடைய வாஞ்சையை தெரிவித்தேன், ஆனால் எனக்கு நடந்ததோ வேறு மாதிரி இருக்கிறது. நான் நினைத்தது போல எனக்கு வாழ்க்கை அமையவில்லை, நான் நினைத்தது போல எனக்கு வேலை கிடைக்கவில்லை, நான் விரும்பினது போல நான் கேட்ட பொருள் எனக்கு கிடைக்கவில்லை, வேறே தான் கிடைத்திருக்கிறது என்று சொல்லுவார்கள். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் தேவ பிள்ளைகள் அல்லவா? உங்கள் விருப்பத்தை விட, உங்களுடைய எதிர்பார்ப்பை விட, உங்களுடைய காரியத்தை விட தேவனுடைய காரியமும் தேவனுடைய விருப்பமும் தேவனுடைய சித்தமும் தான் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். அவர் நம் மன விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர் தான். ஆனால் அது நமக்கு நலமாயிருந்தால் மாத்திரமே நமக்கு கொடுப்பார். நமக்கு தீமையை கொடுக்கக்கூடிய எந்த காரியத்தையும் அவர் நமக்கு செய்யவே மாட்டார். பல நேரங்களில் நாம் நம்முடைய வழிகளை குறித்து மிகுந்த சந்தோஷம் அடைவோம். என் வழி கரெக்டான வழி, நான் சரியான பாதையிலே போகிறேன். ஆனால் பல வேளையில் அந்த வழிகள் அதன் முடிவு நலமாய் இருக்காது என்று நமக்கு தெரியாது. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, ஆனால் அவைகளின் முடிவு மரண வழிகள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகினாலே எப்பொழுதும் நம்முடைய விருப்பத்தை விட தேவனுடைய சித்தம் மேலானது என்று நினையுங்கள். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை அதிகமாய் நேசித்தானாம். அவன் அதிகமாய் நேசித்ததினால அந்த பிள்ளை கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து கொண்டிருந்தான். வாலிப பையனாக மாறின பிற்பாடு அந்த தகப்பன் தன் மகனிடத்தில், உனக்கு இந்த பிறந்த நாளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது அந்த மகன் அறியாமையில ஒரு கேள்வியை கேட்டானான். விலை உயர்ந்த வேகமாய் செல்லக்கூடிய ஒரு வாகனம் அது தனக்கு வேண்டும் என்று கேட்டானாம். அந்த டூ வீலர் எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது தான், ஆனால் அது மிக வேகமாக செல்லக்கூடியது என்று தகப்பன் அறிந்திருந்த போதும் தன் மகன் கேட்டுவிட்டானே என்பதற்காக அவனுக்கு அதை வாங்கி கொடுத்தான். அந்த பிறந்த நாளிலேயே அவன் அந்த வாகனத்தை தன் நண்பர்களோடு எடுத்துக்கொண்டு வேகமாய் சென்ற பொழுது ஒரு விபத்து ஏற்பட்டு பெரிய காயங்களோடு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டானான். அந்த தகப்பன் அந்த மருத்துவமனையிலே மகனை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுது இப்படி சொன்னானா, நீ கேட்டாய் என்று சொல்லி இந்த வாகனத்தை நான் வாங்கி கொடுத்தது தவறு, உன்னுடைய வயதிற்கு மிஞ்சின காரியம் இது, அதை அறியாமல் செய்து விட்டேன் என்று சொல்லி தன் மகனிடத்துல அன்பாய் பேசி அவனை தன் வழிக்கு கொண்டு வந்தானாம். பாருங்கள் பிரியமானவர்களே, தேவன் நம்மை நேசிக்கிறவர் தான். ஆகினாலே நம்முடைய தவறான விருப்பத்தை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. நமக்கு விருப்பம் இருக்கலாம், அது தேவனுக்கு சித்தமாய் இருந்தால் மாத்திரமே, அது நமக்கு நன்மையாய் இருந்தால் மாத்திரமே அதை நமக்கு கொடுப்பார். ஆகினால் தான் கேட்ட வசனம் இப்படி சொல்லுகிறது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகளை விட என் வழிகளும் உங்கள் நினைவுகளை விட என் நினைவுகளும் மேலானது என்பதை ஆண்டவர் வசனத்தின் மூலமாய் நமக்கு தெரியப்படுத்துகிறார். இந்த காலை வேளையில நம்முடைய விருப்பத்தை விட தேவ சித்தத்திற்கு அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஆண்டவரே, எனக்கு எது நல்லதோ அதை எனக்கு தாரும் என்று கேட்போம். எந்த பாதையில் நான் நடக்க வேண்டுமோ அந்த பாதையில் என்னை நடத்தும் என்று கேட்போம். நிச்சயம் தேவன் நேர்த்தியான, செம்மையான, ஆசீர்வாதமான, சமாதானமான அவருக்கு சித்தமான வழியிலே நம்மை நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் விருப்பம் அல்ல, உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறட்டும். எங்கள் வழிகளை விட, எங்கள் நினைவுகளை விட உம்முடைய நினைவுகளும் உம்முடைய வழிகளும் மேலானவைகள் என்பதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். அந்த பாதையிலே எங்களை நடத்துவீராக. தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தங்களை அர்ப்பணிக்க கிருபை பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நம் விருப்பத்தை விட தேவ சித்தமே நலமானது. ஆமென்.